இறுதியாக புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பாவை ஹத்தீப் MUHAMMAD SULAIM ஹஃபிதுல்லாஹ் நிகழ்த்தியிருந்தார். ஹுத்பாவின் தலைப்பு ஒற்றுமை, சகோதரத்துவம். அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சலாம் சொன்னதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அடியார்களே ஒரு சம்பவத்தை சொல்லி ஹுத்பா ஆரம்பித்தார்கள். இரண்டு மதீனாவாசிகள் அன்சாரிகளுக்கு இடையிலே ஒரு சண்டை ஏற்பட்டது. அப்போது அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு பிணக்கு, சண்டை, வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. அதில் ஒருவர் சொன்னார், இது எப்படி போனாலும் என்னுடைய ஹக்கை நான் எடுப்பேன், நபியிடத்தில் சென்று நாங்கள் தீர்ப்பு பெற வேண்டிய அவசியம் இல்லை, என் ஹக்கை உன்னிடத்திலிருந்து வற்புறுத்தி எடுப்பேன் என்று சொன்னபோது மற்றவர் சொன்னார், இல்லை, அவர் அந்த சொன்னவர் அவருடைய குடும்பத்தை முன்னிறுத்தி, குடும்ப பலம் இருக்கிறது, எனக்கு குடும்பத்துக்கு ஒரு பெருமை இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, நான் எப்படி மீண்டும் ஹக்கை எடுத்துக்கொள்வேன் என்று குடும்ப பலத்தை முன்வைத்து பெருமையாக பேசினார். ஏன் அவர் புதுசாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபியாக இருந்தார். மற்றவர் சொன்னார், இல்லை, நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று தீர்ப்பை பெற்றுக்கொள்வோம், குடும்பத்தை முன்னிறுத்தி குடும்ப செல்வாக்கை முன்னிறுத்தி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நபியிடத்தில் போவோம். அதுதான் அடிப்படை. ஒரு முஸ்லீம் பிரச்சனைகள் ஏற்படும் போது அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் செல்ல வேண்டும், மார்க்கத்துடைய சட்டம் என்ன சொல்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எனவே மற்றவர் அதை மறுத்து விட்டார், அவருடைய குடும்ப செல்வாக்கை முன்னிறுத்தினார், அவர் பிடிவாதமாக இருந்தார். இன்று அது வாலிபர்களுக்கு மத்தியில் அப்படித்தான், இன்றைய வாலிபர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு மார்க்கம் அவசியம் இல்லை, குடும்ப செல்வாக்கு, அதிகாரங்களை வைத்து அவருடைய உரிமைகளை, அவருடைய விடயங்களை சாதிப்பதற்கு இன்று வாலிபர்கள் முயற்சிப்பதை போன்று அந்த அன்சாரி நான் என்னுடைய குடும்ப பலத்தை வைத்து நான் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருந்தார், நபியிடத்தில் செல்லவில்லை. அதே போன்று கடைசியில் அது ஒரு சண்டைக்கு காரணமாக மாறிவிட்டது. இரண்டு பேர்களும் இரண்டு சாரார்களும் சண்டை பிடித்துக் கொண்டார்கள். செருப்பால் அடித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு சண்டையாக, யுத்தமாக அது மாறிவிடுகிறது. எனவே இது அந்த பின்னால் வரக்கூடிய ஆயத், அதாவது சூரத்துல் ஹுஜராத்துடைய ஆயத், வைன் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, இரண்டு சாரார் உங்களுக்கு மத்தியில் சண்டை பிடித்தால் அவர்களை நீங்கள் ஒற்றுமைப்படுத்துங்கள். ஒருவர் ஒருவரை மிகைத்து விட்டால் யார் மிகைத்து வருகிறார்களோ அவர்களோடு நீங்கள் யுத்தம் செய்யுங்கள், அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பும் வரைக்கும் அவர்களுக்கு மத்திய நீதத்தை கொண்டு நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள், அல்லாஹ் நீதம் செலுத்தக்கூடியவர்களை விரும்புகிறான் என்ற ஆயத்தை இறங்கப்படுவதற்கு இரண்டு அன்சாரிகள் சண்டை பிடித்தது காரணமாக இருந்தது. எனவே முஸ்லீம்களுக்கு மத்தியில் எங்களுடைய உறவு எப்படி இருக்கும் என்றால் அதனுடைய அடிப்படை சமாதானம், ஐக்கியம், ஒற்றுமை, விட்டுக் கொடுப்பாக இருக்க வேண்டும். இது முஸ்லீம்களுக்கு மத்தியில் மிகவும் பேணப்பட வேண்டிய ஒரு அவசியமான விடயம். சண்டை சச்சரவு ஈடுபடக்கூடாது. ஒருவர் இன்னொரு ஒருவரை மிகைப்பது, ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்வது, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநியாயம் செய்வது எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதம் ஹவ்வாவின் மூலம் உலகத்தில் பிறந்தவர்கள் தான் மனித இனம். அந்த மனிதன் என்ற அந்த சகோதரத்துவம் அவர்களுக்கு மத்தியில் இருக்க வேண்டும். அதே போன்று முஸ்லீம்கள் ஒருவர் இன்னொருவருக்கு ஒரு இஸ்லாம் என்ற அடிப்படையில் சகோதரனாக இருக்கிறார். ஒரு முஸ்லீமுடைய இரத்தம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய உடைமை உரிமை அனைத்தும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே என்னுடைய இந்த சகோதரத்துவ இந்த உறவு பலமானதாக இருக்க வேண்டும். சண்டை சச்சரவு பிணக்குகள் ஒன்றும் ஏற்படக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இந்த ஆயத்தின் விளக்கத்தை நாங்கள் எப்போது படிப்பது? முஃமின்கள் சகோதரர்கள், ஒருவருக்கு ஒரு சகோதரராக இருக்க வேண்டும். இஸ்லாம் ஒரு நீதத்துடைய மார்க்கம், சமாதானத்துடைய மார்க்கம், பாதுகாப்புடைய மார்க்கம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு ஒற்றுமையாக வாழ்வதுதான் ஒரு முஸ்லீமுடைய அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லீம் யாருடைய நாவை விட்டும் யாருடைய கரத்தை விட்டும் ஏனைய முஸ்லீம்கள் பாதுகாப்பு ஈடேற்றப்பட்டிருக்கிறாரோ அவர்தான் உண்மையான முஸ்லீம். ஆனால் இன்று ஷைத்தான் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே பிளவை உண்டாக்கிவிட்டான். எனவே பிளவு ஏற்படுகின்ற போது இரண்டு சாராரும் ஒற்றுமையின் பக்கம் செல்ல வேண்டும். அவருடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். யுத்தத்தை விட்டு முஸ்லிம்களை தடுக்க வேண்டும், ஒற்றுமைப்படுத்த வேண்டும், சமாதானப்படுத்த வேண்டும். நீதத்தை கொண்டு தீர்ப்பு. அல்லாஹ் சொல்றான், ஃபஅஸ்லிஹு பைனஹுமா பில் அத்ல், சண்டை பிடிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை நீங்கள் நிலைநாட்டுங்கள், ஒற்றுமை நிலைநாட்டுங்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்கள் மத்தியிலே இரண்டு பேர் சண்டை பிடித்துக் கொண்டால் அவர்களை நீங்கள் ஒற்றுமையாக்குங்கள், அல்லாஹ்வை பயப்படுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் கிடைக்கும். சூரா ஹுஜராத்துடைய ஆயத்துக்கள். எனவே குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுகின்ற போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 குடும்ப பெருமை, குடும்ப செல்வாக்கு இதெல்லாம் முன்னிறுத்தி நாங்கள் வாழக்கூடாது. நாங்கள் இஸ்லாமிய சகோதரர் என்ற உணர்வோடு ஐக்கியத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, மேலே சொல்லப்பட்ட அந்த சம்பவத்தில் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை நபியிடத்தில் சென்று நாங்கள் தீர்ப்பை பெறுவோம் என்று சொன்ன நேரத்தில் அந்த சொன்ன வார்த்தை மூலமாக நாங்கள் எதை புரிகிறோம்? அவர் எங்களுடைய அந்த சமாதானத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அந்த சகோதரத்துவத்தை முன்னிறுத்தி நாங்கள் என்னுடைய சமாதான பணியில் ஈடுபட வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்திலிருந்து நாங்கள் தீர்ப்புகளை, சட்டங்களை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று அப்படி யார் முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு வருவார்களோ அதிலே அவருடைய முயற்சிக்கு அல்லாஹு தாலா சிறந்த கூலியை வழங்குவான், கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அதே போன்று அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த ஜாஹிலியா காலத்தில் இந்த குடும்பத்தை வைத்து செல்வாக்கை வைத்து பெருமை அடிக்கக்கூடியவர்களாக ஜாஹிலியா காலத்திலே மக்கள் இருந்தார். அதனால தான் அந்த மற்ற சஹாபி சொன்னார், நான் என்னுடைய குடும்ப செல்வாக்கை வைத்து என் உரிமையை நான் பெற்றுக்கொள்வேன் என்று அவர் சொன்னார். அதிலிருந்து நாங்கள் என்ன எதை கற்றுக்கொள்கிறோம்? ஒரு முஸ்லீம் இந்த குடும்ப ஊர் வாதம், பிரதேசவாதம், இந்த குடும்பவாதம் எல்லாம் ஒரு முஸ்லீம் இடத்தில் இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் சகோதர என்ற உணர்வோடு வாழ வேண்டும். அல்லாஹு தாலா உங்களை இஸ்லாமிய சகோதரர்களாக அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தியிருக்கும் போது அந்த குடும்ப கௌரவத்தை வைத்து, குடும்ப செல்வாக்கை வைத்து நீங்கள் அந்த கண்ணியத்தை மாசுபடுத்த வேண்டாம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாங்கள் பரிசுத்தமான பூமியிலே இருக்கிறோம், அக்ஸாவுடைய பூமியிலே இருக்கிறோம். பல குடும்பமாக நாங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நபி அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்ற போது அல்லாஹு தாலா உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மூலமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். உங்களை அல்லாஹ் பல வர்க்கத்தினர்களாக ஆக்கியிருக்கிறான். உங்களுக்கு மத்தியிலே அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த பூமியிலே எங்களை ஒரு சாராராக அல்லாஹ் எங்களை படைத்திருக்கிறான். நாங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய வார்த்தையில் ஒன்றுபட வேண்டும், குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், நபியாவுடைய சுன்னாவை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒரே நாங்கள் ஒரு குடும்பத்தை போன்ற ஒற்றுமையாக சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தி நாங்கள் வாழ வேண்டும். இன்று நாங்கள் பார்ப்போம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோமா? என்னுடைய குடும்பங்கள் குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? கோத்திரத்தினர்கள் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியில் அல்லாஹ் தஆலா உங்களை படைத்து இந்த பூமியில் அல்லாஹ் உங்களை வாழ வைத்திருக்கிறான். ஏன் உங்களுக்கு மத்தியில் அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், சகோதரத்துவத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். சண்டை பிடிப்பதற்கோ சச்சரவு ஈடுபடுவதற்கோ அல்ல. அல்லாஹ் குர்ஆனில் சொல்ல, உங்கள் அனைவரும் நாங்கள் கோத்திரத்தில் ஆக்கியிருக்கிறோம், உங்களுக்கு மத்தியில் அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. எனவே சண்டை பிடிப்பதற்காக வேண்டி கோத்திரத்தினர்களாக கிளையார்களாக அல்லாஹ் எங்களை படைக்கவில்லை. இன்று உங்களுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள், சண்டைகள் ஏற்பட்டு அது கொலை வரைக்கும் சென்றிருக்கிறது, அழிவு பக்கம் சென்றிருக்கிறது. இவ்வாறானவர்கள் மிருகத்தை விட மோசமானவர்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போன்றோம் மற்றவர்களோடு பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல முறை நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தியிருக்கிறது. நாங்கள் எப்படி அதை நாங்கள் பின்பற்றுகின்றோம்? ஒற்றுமை, சகோதர இஸ்லாமிய முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஐக்கியம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கட்டாயப்படுத்தியிருக்கிறது. அந்த ஒற்றுமை எங்கே சென்றிருக்கிறது? மிகப்பெரிய முக்கியமான வாஜிப், அவசியமான ஒன்றுதான் ஒற்றுமை என்பது. அது இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் தாலா அந்த குர்ஆன் சூரா ஹுஜராத்தில் சொல்லியிருப்பதை போன்று உங்கள் எல்லோரையும் ஒரு தாயின் மூலமாக ஒரு தகப்பின் மூலமாக படைத்து பல வர்க்கமாக உங்களை ஆக்கியிருப்பது நீங்கள் உங்களுக்கு மற்ற அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த ஆயத்தை மக்கள் விளங்குவதின் பக்கம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். உங்களில் கண்ணியமானவர்கள் தக்குவாதாரிகள் தான். குர்ஆனை சுமந்திருக்கக்கூடியவர்களே, குர்ஆனை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களே, இந்த பூமியில் வாழக்கூடியவர்களே, அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான், உங்களுடைய குடும்பம் கோத்திரம் அனைத்தும் அல்லாஹ்வுடைய பார்வையில் சமமானவர்கள். ஏழை, பணக்காரன், கருப்பன், வெள்ளன், அரபி, அஜமி என்ற வேற்றுமை கிடையாது. இந்த குடும்ப வாதத்தை, பிரதேசவாதத்தை விட்டுவிடுங்கள், ஒற்றுமை பக்கம் விரைந்து செல்லுங்கள். ஈமானும் தக்குவாவும் தான் ஒரு மனிதன் அளக்கக்கூடிய சாதனம். எனவே குடும்பத்தை வைத்து, பரம்பரையை வைத்து பெருமை பேசுவது, மற்றவர்களுடைய குடும்பத்தை தாக்கி பேசுவது, இது அனைத்தும் ஒரு மனிதன் நஷ்டத்தின் பால் இட்டு செல்லும், அழிவின் பால் இட்டு செல்லும். நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பிலஸ்தீனுடைய பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தி வாழ வேண்டும். பயங்கரமான ஒரு சவால்களுக்கு மத்தியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ஜாகிலிய காலத்தில் மக்கள் காணப்பட்டது போன்று இந்த குடும்பத்தை வைத்து பெருமை பேசுவது, மற்றவருடைய பரம்பரையை தாக்கி பேசுவது, இவைகள் அனைத்தையும் நீங்கள் விட்டுவிட வேண்டும். அது அசிங்கமானது, அருவருப்பானது. அதை வீசிவிடுங்கள், எறிந்து விடுங்கள். அதே போன்று இந்த உம்மத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் மீள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆனால் இந்த உம்மத் ஒற்றுமையை இழந்த ஒரு உம்மத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யாரு? அல்லாஹ் பயப்படக்கூடியவர். அவருடைய உள்ளத்தில் பொறாமை, வஞ்சகம், ஹசது ஒன்றும் இருக்கக்கூடாது. இன்னாருடைய குடும்பம், இன்னாருடைய மகன் என்பதல்ல பெருமை. உள்ளத்தில் வஞ்சகம், மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யார் என்று குடும்பங்களை வைத்து பெருமை அடித்துக் கொள்கிறார்கள், அவருடைய உள்ளத்தில் ஈமான் கிடையாது. அவர்கள் ஜாகிலிய கால சிந்தனை அவருடைய உள்ளத்திலே கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா இந்த ஜாகிலிய காலத்தில் காணப்பட்ட அந்த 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 ஒரு வகையான கர்வத்தை அல்லாஹ் உங்களை விட்டு இல்லாமாக்கி விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாமாக்கினாங்க. அதை பரம்பரையை சொல்லி பெருமை அடிப்பது நபி அவங்க இல்லாமாக்கினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தார்கள். நீங்கள் எல்லோரும் ஆதமுடைய பிள்ளைகள், ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க மனிதனுடைய அடிப்படை ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களே, இன்று முஸ்லீம்களாகிய உங்களுக்கு மத்தியிலே படுகொலைகள் நடப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கான காரணம் என்ன? உங்களுடைய அந்த அந்த குடும்ப பெருமை, அந்த துவேச உணர்வு என்று ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்வதற்கு காரணமாக மாறியிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஒரே கையை போன்று, ஒரே உள்ளத்தை போன்று இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். அல்லாஹ்வை நேசித்து நபியர்களை பின்பற்றி வாழ வேண்டும். அதே போன்று எங்களுடைய தொடர்பு, எங்களுடைய ஒற்றுமை அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டு விடைபெற்று சென்று இரண்டாவது பகுதியிலே ஹத்தீப் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஸலாம் சொல்லி, அல்லாஹ்வுடைய அடியார்களே, முஸ்லீம்களே, எப்படி ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொல்லுவதற்கு அவருக்கு மனம் இடம் கொடுத்தது, கையாலோ ஆயுதத்தாலோ கொல்வதற்கு, அப்படி கொல்லக்கூடியவர்கள் மிக மோசமானவர்கள். அவருடைய உள்ளத்திலிருந்து ஈமான் சென்று விட்டது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொல்லுவது, அவர் ஈமான் தௌபா செய்யும் வரைக்கும் அவருடைய ஈமான் இருக்க மாட்டாது. யாரு ஒரு முஸ்லீமை அநியாயமாக கொல்வாரோ, அல்லது கொலைக்கு உதவியாக இருப்பாரோ அவருக்கு மீது அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் உண்டாகும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர் மாற்றம் செய்து விட்டார். நபி அவங்க சொன்னாங்க, உங்களுடைய ரத்தம், உங்களுடைய மானம், மரியாதை அனைத்தும் பரிசுத்தமானது, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. அரஃபாவுடைய நாள் எப்படி சிறந்ததோ, துல்ஹிஜ்ஜா மாதம் எப்படி சிறந்ததோ, மக்கா எப்படி புனிதமான பூமியோ, அது போன்ற ஒரு முஸ்லிமுடைய மானம், மரியாதை, இரத்தம் புனிதமானது. அக்ஸாவுடைய பூமியில் வாழக்கூடிய மக்களே, யார் ஒருவரை ஒரு முஸ்லீமை கொலை செய்வாரோ அதை கொலை செய்வதற்கு உதவி செய்வாரோ அவர் ஒரு முஸ்லீமுடைய, அவர் மக்காவுடைய கண்ணியத்தை இழக்கச் செய்தவரை போன்று, அவர் மஸ்ஜிதுடைய கண்ணியத்தை இழக்கச் செய்தவரை போன்று, மஸ்ஜிதுல் ஹராத்தை கேவலப்படுத்தியவரை போன்று, அல்லாஹ்வுடைய பரிசுத்தமான மாதத்தை அவர் மாசு இழிவுபடுத்தியவரை போன்று அவர் மாறிவிடுவார், ஒரு முஸ்லீமை கொலை செய்தவர் அல்லது கொலைக்கு உதவி செய்யக்கூடியவர். எனவே நீங்கள் திருந்த வேண்டும். யார் ஒரு முஸ்லீமை உங்களில் கொள்வாரோ அல்லது கொலைக்கு உதவி செய்வாரோ அவர் ஒரு தொழுகையாளியை, ஒரு ஆபிதை அவர் கொலை செய்வதற்கு சமன். இந்த பள்ளிவாசலுக்கு வந்து செல்லக்கூடியவர்களை ஒரு ஆபிதை கொலை செய்வதற்கு சமன் தான் ஒரு முஸ்லீமை அநியாயமாக கொள்வது. அப்படி கொலைகள் நடப்பதன் மூலமாக இந்த பூமியிலே முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை குறைந்துவிடும். இன்னொரு முஸ்லீமை கொல்லக்கூடிய மனிதனே, இந்த உலகத்துடைய அற்ப லாபங்களுக்காக வேண்டி, உலகத்துடைய அற்ப விடயங்களுக்காக வேண்டி ஒரு முஸ்லீமை கொல்லக்கூடியவர்களே, அல்லாஹ்வுடைய ஃபர்லை நிறைவேற்றக்கூடிய ஒரு முஸ்லீமை கொல்லக்கூடியவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ஒரு இறைநேசரை கொல்லக்கூடியவர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய தப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு நீங்கள் அந்த கதவை திறந்து விட்டீர்கள், ஒரு முஸ்லீமை கொலை செய்வது. என் ஹதீஸ் குதுசியில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யார் என்னுடைய இறைநேசர்களில் ஒரு இறைநேசரோடு விரோதம் கொள்வாரோ அவரோடு நான் யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஃபித்னாக்களும் குழப்பங்களும் ஏற்படும் போது நீங்கள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்யும் போது அந்த அடுத்த மகன், அந்த கொலை செய்யப்பட்டவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னால் என்ன சொன்னார்? லைம் பசத்த இலைய எதக்கலித்த கொத்துலனி, என்னை நீ கொல்வதற்காக உன் கையை நீட்டினாலும் நான் உன்னை கொல்ல மாட்டேன், நான் உன்னை கொல்ல மாட்டேன், என்னை நீ கொல்வதென கொண்டு விட்டு போ. அது மாதிரி ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். ஒரு என்னை கொல்ல வருகிறார் என்பதற்காக நாமும் அவர்களை கொண்டு நாசமாக்கக்கூடாது. நாங்கள் பணிவாக பொறுமையாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகன் இன்னொரு மகனை கொல்லும்போது என்ன சொன்னார்? நீ என்னை கொண்டால் நான் உன்னை கொல்ல மாட்டேன். அதுதான் உண்மையான சகோதரத்துவம். இன்னி அஹாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நான் என் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சொன்னார். எனவே உங்களுடைய ஷைத்தானுக்கு மாற்றம் செய்யுங்கள். உங்களுடைய கைகளை நல்ல விடயங்களுக்கு பயன் நீங்கள் தூக்க வேண்டும், ஒரு முஸ்லீமை கொல்வதற்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்போது இரண்டு முஸ்லீம்கள் ஆயுதம் ஏந்தி சண்டை பிடிப்பார்களோ அப்போது கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்டவர் இரண்டு பேரும் நரகத்தில் இருப்பார். கொலை செய்யப்பட்டவரும் மற்றவரை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தார், ஆனால் அவரும் நரகத்துக்கு சென்று விடுவார். அல்லாஹ்வுடைய அடியார்களே, நபி அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களே, இந்த உலகத்தில் ஏற்பட்ட முதலாவது குற்றம் என்ன தெரியுமா? பொறாமையின் மூலமாக ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை கொலை செய்தது. என்னை கொலை என்பது மிக பயங்கரமான பாவம். உலகத்துடைய பாக்கியங்கள் எல்லாம் உலகம் அழிந்துவிடும். ஆனால் யார் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் ஒருவர் இன்னொருவரை கொண்டால் அந்த கொலை செய்தவருக்கு பாவம் கிடைத்து கொண்டே இருக்கும். உலகத்தில் யாரெல்லாம் கொலை செய்வார்களோ அவர்கள் எல்லோரும் கொலையுடைய பாவத்தை, குற்றத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சுமக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தில் யார் ஒருவர் இன்னொருவரை அநியாயமாக கொலை செய்வாரோ அதை கொலை செய்தவருடைய பாவத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகன், மூத்த மகன் சுமக்க வேண்டும். காரணம் என்ன? அவர் தன்னுடைய சகோதரனை கொண்டா அவர் தான் உலகத்தில் முதலாவது கொலையை அடையாளப்படுத்தினார். ஏ மடையனே, ஏன் நீ மற்றவர்களை கொலை செய்ய வேண்டும்? மற்றவருடைய உரிமையை நீ மீற வேண்டும். அப்படி நீ செய்தால் நீ அழிவின் பக்கம் சென்று விடுவாய். நீயும் காபீல் என்று சொல்லக்கூடிய அந்த கொலகாரனும் சமமானவர்களாக மாறிவிடுவீர்கள். ஏ கண்ணியமான குடும்பத்தர்களே, கண்ணியமாக இந்த பூமியில் வாழக்கூடிய மக்களை, ஐக்கியத்தை உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சண்டை சச்சரவுகளை, பிளவுகளை, பிரச்சனைகளை நீங்கள் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை மலர வேண்டும், பாசம் உண்டாக வேண்டும், அன்பு வளர வேண்டும். உங்களோட கைகளையும் ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்வதை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒருவருக்கு நீங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்பது, உங்களோட கரத்தை பாதுகாத்துக் கொள்வது, தொழுவது, சதக்கா கொடுப்பதை விட சுன்னத்தான சதக்கா சுன்னத்தான தொழுகையை விட சிறந்தது. ஏன்? நீங்கள் மற்றவர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இருப்பது, மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பது, தீங்கு செய்யாமல் இருப்பது, அதனுடைய பிரயோசனம் உங்களுக்கு கிடைக்கும், மற்றவர்களின் பக்கம் கடந்து செல்லும். ஆனால் நஃபிலான தொழுகைகள் அவருடைய பிரயோசனம் யாரு செய்கிறாரோ அவருக்கு தான் கிடைக்கும். நீங்கள் உங்களை தீங்குகளை விட்டு பாதுகாத்துக் கொள்வது, உங்களையும் பாதுகாத்துக் கொள்வீர்கள், மற்றவரும் பாதுகாக்கப்படுவார். ஆனால் நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுவது, அது யார் ஈடுபடுகிறாரோ அவரை மாத்திரம்தான் அது பாதுகாக்கும். எனவே நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுவதை விட நீங்கள் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் வாழ்வது சிறந்தது. எனவே இந்த சமூகம் மற்றவர்களுக்கு பயனளிப்பதற்காக அனுப்பப்பட்ட சமூகமாக இருக்கிறது. முஃமின்கள் ஒருவருக்கொரு நேசித்து வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், அன்பை வெளிப்படுத்தி வாழ வேண்டும், ஒரு குடும்பத்தை போன்று வாழ வேண்டும். குறிப்பாக இறுதியாக ஹத்தீப் அவர்கள், நீங்கள் தற்போது இஸ்லாமிய அராஜுடைய அந்த நிகழ்வுகளை ஞாபகப்படுத்தக்கூடிய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நிகழ்வு தான் இந்த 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 பிலஸ்தீனுடைய இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய அஸ்திவாரத்துக்கு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் அதை பேசியிருக்கிறான். நீங்கள் எல்லோரும் சஹாபாக்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள். இந்த இந்த கண்ணியமான இந்த கண்ணியத்தை நீங்கள் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சண்டை பிடிப்பதன் மூலமாக, சச்சரவில் ஈடுபடுவதன் மூலமாக இழந்து விடாதீர்கள், இழக்கச் செய்து விடாதீர்கள். நீங்கள் இந்த பூமியில் இந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய பகுதியில் நீங்கள் சண்டை சச்சரவில் ஈடுபடுவது இந்த என்னுடைய கண்ணியத்தை இழக்கச் செய்துவிடும் என்று ஹத்தீப் அவர்கள் இறுதியாக இந்த பூமியுடைய மகிமையை பற்றி பேசி நீண்டதொரு துவாவை செய்து முழுமையாக புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பாவை விட்டும் விடைபெற்று சென்றார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே புனித முதலாவது ஹுத்பா எங்களுடைய 266வது தொடரிலே 246வது தொடரிலே ஹத்தீப் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவில் எங்களுடைய சூழல் சீராக வேண்டும், சிறார்கள் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும், நல்ல நட்புகளை நேசங்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தலைப்பிலே உரையாடியிருந்தார்கள். எனவே அந்த விடயங்களை கவனத்தில் கொள்வோம். இரண்டாவது ஹுத்பாவில் ஹத்தீப் அவர்கள் வெற்றிக்கான வழி என்ன, குர்ஆன் எதை சொல்கிறது, ஈமான் சாலிஹான அமலில் தான் அல்லாஹ் வெற்றியை சந்தோஷத்தை வைத்திருக்கிறான். எனவே ஈமானை வளர்த்துக் கொள்வோம், சாலிஹான அமலோடு தொடர்புபடுவோம். மூன்றாவது ஹுத்பாவில் ஒற்றுமையாக முஸ்லிம்கள் வாழ வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் வருகின்ற போது மற்றவர் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும், அவர்களை தூண்டி இன்னும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தக்கூடாது. கொலை என்பது மிக பயங்கரமான ஒரு பாவம், அதை நாங்கள் ஈடுபடக்கூடாது, அதை நாங்கள் வெறுக்க வேண்டும். உயிர்கள், மனித உயிர்கள் மதிக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை உணர்த்தினார். வல்லனா அல்லாஹு தாலா இவ்வாறான ஹுத்பாக்களின் மூலமாக படிப்பினைகளை பெற்று அதன் மூலமாக அல்லாஹ் ரஹ்மத்தை பெறுவதற்கு நம் அனைவருக்கும் கிருபை செய்வார். அந்த அடிப்படை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சகோதரர் ரிஸ்வான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இன்னும் ஒரு மனாபிர் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கிறோம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.